அரவிந்த் கிருஷ்ணா இருக்காரே, அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன ருக்கு திடீர்னு வந்து கருத்து கேட்குற?
இல்ல சொல்லுங்க, அவரை பத்தி உங்க மனசுல என்ன படுறது?
என்னை பொறுத்த வரைக்கும் நல்லவராக தான் இருக்கார்.
நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இந்த ஏஆர்எஸ் இருக்காரே, அவருக்கு அப்பாவா நடிக்கிறாருல்ல, அவர் அரவிந்த் சார் பத்தி என்னென்னமோ சொல்றார். அவர் போய் என்ன, அரவிந்த் சார் போய் என்ன லவ் பண்றாராம், ருக்கு எனக்கு கிடைக்கலன்னா அவ யாருக்குமே கிடைக்க மாட்டான்னு அவர்கிட்ட சொன்னாராம். இதெல்லாம் நான் நம்பல. ஆனா மனசுக்குள்ள ஒரு நெருடலா இருக்கு.
ஏன் ருக்கு போட்டு குழப்பிக்கிற? அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ஏஆர்எஸ் அங்கிள் எதுக்கு என்கிட்ட போய் சொல்லணும்?
இதை பாரு ருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை பற்றி ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. நம்ம மனசு என்ன சொல்கிறதோ அதைப்படி நடந்துக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை முடிஞ்ச அளவுக்கு நம்புறது தான் என்னோட பாலிசி.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அரவிந்த வர சொல்லி அவன் மூலமாவே உனக்கு ப்ரூவ் பண்றேன்னு சொல்றாரே.
சொல்லியிருக்காரு இல்லையா? அப்புறம் என்னன்னு பாரு. ஏன் அவசரப்படுற?
என்ன இருந்தாலும் இதை பத்தி உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலான்னு தோணித்து அதான் சொல்ல வந்தேன்.
இதை பாரு, நாளைக்கு என்ன நடக்கிறதுன்னு கவனி. அதுக்கப்புறம் இதை பற்றி பேசுவோம்.
ம், அப்படியே பண்றேன்.
சரி,
நான் வரேன்.
சார், ஒரு அரை நாள் லீவ் வேணும் சார்.
ஏன்?
ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, நான் தான் போய் பார்த்துக்கணும்.
சரி, போயிட்டு வாங்க. நாளைக்கு வந்துடுங்களா?
வந்துடுவேன் சார்.
சரி.
Thank you sir. Aravind ரொம்ப நல்லவன் ஏதோ பேசினாங்க, அதை தாண்டி எதுவும் கேட்கல. எதுவாக இருந்தாலும் தம்பி காதில் இந்த நியூஸை போட்டு விட்றது பெட்ரு.
ஹலோ.
ஹலோ மேடம், நாங்கள் கீர்த்தனா சாரீஸ்லேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்க.
நீங்கள் சொன்ன கான்செப்ட்டுக்கு பட்ஜெட் அனுப்புறதா சொன்னீங்க, என்னாச்சு இன்னும் வரலையே?
இன்னும் வரலையா? சாரி சார், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே மேடம், எவ்வளோ சீக்கிரமாக பட்ஜெட் அனுப்புறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு எங்கள் கம்பெனியோட ஆர்டர் கிடைக்கும்.
யா ஷியோர், நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங்குள்ளே வந்துடும்.
Okay madam.
Thanks.
Hello.
Soundarya வரலையா?
இல்லை மேடம், நான் சதீஷ் பேசுகிறேன்.
சதீஷ், என் கேபினுக்கு வாங்க.
ஆ, இதோ வரேங்க மேடம்.
Excuse me madam.
Yes. ஏன் சதீஷ் சௌந்தர்யா ஆஃபீஸ்க்கு வரல?
Sorry madam, Soundarya இன்னைக்கு லீவுன்னு சொல்லி லீவ் லெட்டர் கொடுத்துருக்காங்க. நான் தான் கொடுக்க மறந்துட்டேன்.
யார் தான் இங்கே ஒழுங்காக வேலை செய்கிறாங்கன்னே தெரியல. என்னவா திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க?
தெரிலிங்க மேடம், நம்ம கம்பெனி பார்ட்டி நடந்து முடிஞ்ச அன்னையிலேருந்தே சௌந்தர்யாவுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது.
சரி, கீர்த்தனா சாரீஸ்க்கு நம்ம ஒரு ஆட் கான்செப்ட் கொடுத்துருந்தோமே, ஞாபகம் இருக்கா?
ஆ, ஞாபகம் இருக்கு மேடம்.
அந்த கான்செப்டோட காப்பி வச்சு ஒரு பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணுங்க.
Okay madam.
அப்புறம் அதை ராகன் கிட்ட காமிச்சு அப்ரூவல் வாங்கி இன்னைக்கு ஈவினிங்குள்ளே அந்த டிடிபி காப்பியை கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க.
Okay madam.
ம். என்னண்ணா அதுக்குள்ளே வந்துட்டீங்க? நீங்களும் வேலையை விட்டுட்டீங்களா?
ஏன் கேட்க மாட்டே?
சாப்பிட்டீங்களா?
இல்லையே.
இப்போ நீங்கள் சுட சுட சாப்பிட முடியாது, சாப்பாடு தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இப்போ அதுவா முக்கியம்? நான் உன்னண்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்துக்கிறேன், இப்போ போய் காமெடி பண்ணுகிறியே.
சரி, என்ன சொல்லுங்க.
இன்னைக்கு ருக்கு கடைக்கு வந்திருந்தது.
ருக்மணியா?
வந்து கண்ணங்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தது.
என்ன பேசுனாங்க?
உன்னை பற்றி தான் பேசியிருந்தாங்க.
என்ன பத்தியா?
ஆமாப்பா, உன்னை பற்றி தான்.
என்ன பேசுனாங்க தெரியுமா?
அது ஏதோ அரவிந்த் ரொம்ப நல்லவர் அது இதுன்னு பேசியிருந்தாங்க. பட் ரொம்ப தொலைலேருந்து பேசியிருந்தால அவங்க என்ன பேசினாங்கன்னு தெளிவாக காதில் ஓயல.
என்னன்னு நீங்கள் ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டீங்களே. சரி, கேசட் பற்றியா ஏதாவது பேசுனாங்களா?
தெரியலையேப்பா, கேசட்டை பற்றி பேசியிருக்கலாம், பேசாமல் கூட இருந்திருக்கலாம். அது வந்து ருக்கு ரொம்ப பரபரப்பாக பேசியிருந்தது. கண்ணை வந்து அதை அமைதிப்படுத்தினே இருந்தார். என்ன பேசினாங்கன்னு தெரியலையே.
என்ன பேசியிருப்பாங்க? அவங்களுக்குள்ள ஏதாவது இருக்கும். ருக்மணி கிட்ட பேசி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்.
எதுக்கும் நீ கொஞ்சம் உஷாராகவே இருப்பா என்ன?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஹலோ
அரவிந்த், நான் ஏஆர்எஸ் பேசுகிறேன்ப்பா.
சார், அமெரிக்காலேருந்து பேசுகிறீங்களா? எப்படி சார் உங்கள் சன் எப்படி இருக்கான்?
இல்லைப்பா, நான் அமெரிக்காலேருந்து பேசலை, அண்ணா நகர்லேருந்து பேசுகிறேன்.
அண்ணா நகர்லேருந்தா? அமெரிக்கா போகலையா நீங்கள்?
ஆமாம்ப்பா, போகலை. என் ப்ரோக்ராமில் ஒரு சின்ன சேஞ்சு. இப்போ நான் அமெரிக்கா போகலை, உனக்காகத்தான்னு வச்சுக்கோயேன்.
எனக்காகவா? என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம்ப்பா, உன்னோட நிச்சயதார்த்தம் என்னால் போஸ்ட்போன் ஆகக்கூடாது, அதனால தான் போகல.
Wow, so so nice of you sir. Thanks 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 so much.
இதை பாருப்பா, நல்ல விஷயத்தை நாம் தள்ளி போடக்கூடாது. நிச்சயதார்த்தத்தை கூடிய சீக்கிரம் நடத்திடணும். நான் மிஸ்டர் ரங்கநாதன்ட்ட பேசி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி அரவிந்த், உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பர்சனலாக பேசணுமே.
பர்சனலாவா? சொல்லுங்கள் சார், என்ன என்ன சொல்லுங்கள்.
ஃபோனில் வேண்டாமே, நீ எனக்காக ஒரு காரியம் பண்ணுறியா? நாளை காலையில் 10 மணிக்கு ஹாலிவுட் ரெஸ்டாரண்ட் வந்துடுறியா? அங்கே பார்த்து பேசுவோம். ஓகேயா?
ஓகே ஓகே, அந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் இருக்கே அதானே? வந்துடுறேன் sir.
So I will see you there tomorrow. Bye.
Bye sir.
யாருப்பா? அமெரிக்கன் ஃபாதரா?
அமெரிக்கன் ஃபாதரில் அண்ணா நகர் ஃபாதர் தான்.
ஏன்?
ஏஆர்எஸ் அமெரிக்காவே போகல, அண்ணா நகரில் தான் இருக்கார். என்னோட நிச்சயதார்த்தம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வச்சுக்க போகிறேன்னு சொல்லிட்டார்.
ஆ,
இன்னொன்று, நாளைக்கு பர்சனலாக என்கிட்ட பேசணுமா, வர முடியுமான்னு கேட்டார். வரேன்னு சொல்லிட்டேன்.
அவ்வளோதானா? இரு. ஏஆர்எஸ் சார் உன்னை மீட் பண்ணுறதுக்கும் இன்னைக்கு இருக்கும் அவசரமாக வந்து கண்ணனை மீட் பண்ணினதுக்கும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரி தோணல உனக்கு?
உங்களுக்கு கற்பனை வளம் ரொம்ப அதிகமாக போச்சு. ஏதான ஒன்று சொன்னால் அதோட இன்னொன்று லிங்க் பண்ணி பார்க்குறீங்க. அதெல்லாம் வேணாம் விடுங்க.
சரி விடு, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
பழையது கொடுக்க சொல்லட்டுமா?
ஆ, அதை விடுப்பா, கடைக்கு போய் சாப்பிட்டு வரேன் நான்.
கடைனா உங்கள் கடையா?
ஐயோ, ஹோட்டலு.
சரி சரி.
கேரட் எவ்வளோமா? 1 கிலோ போட்டா?
இல்லைங்க, அரை கிலோ போதும்.
ஏன்பா ஆட்டோ?
என்ன சார்? வேற என்ன வேணும்?
மயிலாப்பூர் வரியா?
ஆ போகலாம் சார்.
எவ்வளோ ஆகும்?
150 ரூபா கொடுங்க.
என்னப்பா அது அநியாயமாக இருக்குது? நியாயமே கேட்க மாட்டீங்களா?
சார் பெட்ரோல் விற்கிற விலைக்கு என்ன சார் இது?
யோ, பெட்ரோல் எவ்வளோ தான் விற்கிட்டோம், நீங்கள் சூடு வைக்கணுமா ஓட்டுறீங்க?
சார் மேலே போட்டு கொடுங்க சார்.
வண்டியை நிறுத்துப்பா.
சரி சரி வா போகலாம்.
இந்த டிஆர்பியை ஃபாலோ பண்ணால் கண்ணப்ப இருக்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாமே. டிரைவர், அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ண.
சரிங்க சார்.
சுந்தரம், உன் நரித்தனமான வேலையெல்லாம் என்கிட்டயே காட்டுறியா? ஃபாலோ பண்றியா? பண்ணு. டிரைவர், இந்த லெப்ட்ல போ.
சரிங்க.
வா. உன்னை நான் எப்படி எப்படிலாம் இன்னைக்கு அழகழிக்கிறேன் பார். வாயா வா. டிரைவர், அந்த ரைட்ல போ.
ஏன் சார்?
சொன்னா கேளுப்பா, ரைட்ல போனா ரைட்ல போ.
சரி.
போ. நிறுத்து நிறுத்து, அப்படியே நிறுத்து. என்ன சுந்தரம், என்ன ஃபாலோ பண்றியா? சொல்லு சுந்தரம்.
நான் எதுக்குப்பா உன்னை ஃபாலோ பண்ணணும்?
சுந்தரம், இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேணாம். என்ன ஃபாலோ பண்ணி வந்தா கண்ணப்பன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கலான்னு உன்னுடைய உளுத்து போன திட்டம், உன்னுடைய நரித்தந்திரம் எனக்கு தெரியாது. இங்க பாரு சுந்தரம், கண்ணப்பனை பார்க்கணுங்கிறது கடவுளை பார்க்குற மாதிரி. கண்டுபிடிக்கிற பேர் வழின்னு அந்த புதிர் பாதையில காலடி எடுத்து வச்ச நீ தொலைஞ்சு போயிடுவ. திரும்பி வர்றது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். போ, போய் ஸ்வீட் ஸ்டாலில் உட்காரு, நாலு காசா சம்பாதிக்கலாம்.
டேய், கண்ணப்பனை தாண்டா பார்க்க வந்தேன். என்ன பண்ணுங்கிற? என்ன பண்ண முடியும்டா உன்னால? அவன் என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறான்னு தெரியல. அவனுக்கு என்ன வேணுமோ நேரா வந்து வாங்கிட்டு போய் சொல்லு. அதை விட்டுட்டு இந்த ஃபோனில் பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இதுக்கு என்னால் லீகலாக ஆக்ஷன் எடுக்க முடியும். அப்படி எடுத்தால் உங்களால் தாங்க முடியாது. இதை உங்கள் கண்ணப்பங்கிட்ட போய் சொல்லு. ஜாக்கிரதை.
சார், அது உங்கள் மாமனார் தானே?
ஆமா, நம்ம பார்த்தசாரதி சார் கூட பேசிட்டு இருக்காரு. இவங்களுக்குள்ள எப்படி பழக்கம்?
சார் வணக்கம். வணக்கம்.
ஆ வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்போ வந்துட்டு போனவர் உங்களுக்கு தெரியுமா?
அட, அவரை இதுவரை தெரியாமல் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
இல்லை, உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்க வந்தேன்.
அது அவர் தொழிலுக்காக என்கிட்ட 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தாரு. இப்போ நம்ம நிலம் வாங்கணும்ல, அதுக்காக எப்போ தருவீங்கன்னு கேட்டேன். கூடிய சீக்கிரமே 2-3 நாள் தருவேன்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. பாவம்.
அப்போது 2 நாளாக டாக்குமெண்ட் எழுதிடலாம்ல சார்?
கண்டிப்பா அதுல எதுவும் சந்தேகம் வேணாம். அப்புறம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுங்களா?
சார், உங்களோட கண்ணப்பன்னு ஒருத்தர் இருப்பாரே, அவர் வரலீங்களா?
பிஸ்னஸ் விஷயமா சிங்கப்பூர் போயிருக்காரு, நாளைக்கு வந்துடுவாரு. அப்போ வரட்டுங்களா?
ஆ வாங்க சார்.
வாங்க சார். வணக்கம்.
டிரைவர் வண்டி எடுப்பா.
பார்ட்டி பெரிய பிசினஸ் மேக்னெட்டாக இருப்பார் போல இருக்கு.
ஆமாம் சார், ஒருத்தரை பார்த்தோன்னே அவர் எப்படிப்பட்டவர்னு கரெக்டாக எடை போட்டுருவேன் சார். வாழ்க்கையில் நம்பிக்கை வராமல் நான் பிஸ்னஸே பேசுறதில்ல
என் மாமனாரே பெரிய ஆள், அவருக்கே இவர் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு. சிங்கப்பூருக்கு ரொம்ப கேஷுவலாக போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துக்கிட்டு ரொம்ப சிம்பிளாக வேஷ்டியை கட்டிட்டு ஆட்டோவில் போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
சார். நேரம் கூட எப்பயுமே தழும்பாது. நாளைக்கு நம்ம இந்த இடத்த விற்றுட்டோம்னா நமக்கு லட்ச லட்சமாக கிடைக்க போகுது. ஆனால் இன்றைக்கி நம்ம டிவி ஸ்பீட்டாக தானே போயிட்டு இருக்கோம். வாங்க சார், எல்லாம் கிடைக்கும்.
எப்படி வந்த?
ம்.
இது ஒண்ணு. எப்படி வந்தேன்னு கேட்டேன்.
நான் வந்து 1 hour ஆகுது.
சாதம் வடிச்சு வச்சிட்டியா?
ஐயோ வடிக்கலையேம்மா, எனக்கு தோணவே இல்லையே.
இதெல்லாம் உனக்கு தோணாதே. சதா எதையாவது மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி தோணும்?
ஆரம்பிச்சிட்டியா? வந்த உடனே நல்லா திட்டு.
நான் ஏண்டி திட்டுறேன்? புகுந்த வீட்டுல ஒன்ன யாரும் திட்டிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் திட்டுறேன். இந்த பெருமாள் கோயில் பிரசாதம் எடுத்துக்க.
ஆமா, எந்த வீடு எப்ப புகுந்த?
என்னடி கிண்டலா? நான் திருமணஞ்சேரி போயிட்டு வந்தது வீண் போகல. நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க.
அம்மா,
என்னடி அம்மா? உன்னை பார்க்க வர இடம் நல்ல இடம், நல்ல சம்பந்தம். மாப்பிள கவர்மெண்ட்ல வேலை செய்யறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு. வேற என்னடி வேணும்?
நான் இப்ப கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்டேனா?
நீ வாயை திறந்து கேக்குற வரைக்கும் நான் சும்மா இருந்துட முடியுமா?
அப்பனா நீயே கட்டிக்கோ.
போட்டேனா என்னடி பேசுற? நான் புரோக்கர் கிட்ட சொல்லிட்டேன், நாளைக்கு நீ சம்மதம் சொல்ற, வர்ற முகூர்த்தத்துல கல்யாணம்.
அம்மா, நீ என்ன ஃபோர்ஸ் பண்ற?
நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, நான் முடிவெடுத்தது முடிவெடுத்ததுதான். இத பாருமா, பழசையெல்லாம் மறந்துட்டு புது வாழ்க்கைக்கு தயாராயிடுமா.
எனக்கு தெரியாம புத்திசாலித்தனமா என்ன ஃபாலோ பண்றானா? புத்திசாலி சந்தைக்கு போனா சொத்த காய்கறி தான் வாங்கிட்டு வருவான்னு அந்த சுந்தரம் நிரூபிச்சுட்டாங்க கண்ணப்பா.
என்ன வேணுமோ நேரடியாக வாங்கிட்டு போன்னு சொல்கிறேன்னா வாங்குறேன்டா. அந்த சுந்தரத்தோட ஆஸ்தி, அந்தஸ்து, கௌரவம், மானம் எல்லாத்தையும் வாங்குறேன்.
அந்த கூடிய சீக்கிரம் தான் எப்பன்னு தெரியலையே கண்ணப்பா.
அவசரப்படக்கூடாது பார்த்தா. அவசரப்பட்டா காரியம் கெட்டுரும். மெதுவா ஆனா முழுசா காரியத்தை முடிக்கணும், அதான் முக்கியம்.
கண்ணப்பா, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. அந்த சுந்தரத்தோட மருமகனையும் ராமச்சந்திரனையும் தற்செயலாக பார்த்தேன். எப்போ அக்ரிமெண்ட் போட போறீங்கன்னு கேட்டாங்க. கூடிய சீக்கிரமா போட்டுருன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.